அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான அடிபொலியான ஒரு டிப்ஸ் வந்துட்டு பிஸ்னஸுக்கு பார்க்கலாமா? பிஸ்னஸுக்கு என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது குட்டி உண்டா ஸ்மாலாக வந்துட்டு என்ன பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா பெருசாக வந்துட்டு ஒரு 1000 ரூபாய்க்கு உள்ள நிற்கக்கூடியதை 10,000 ரூபாய்க்கு வாங்கிட்டோன்னு வைங்க. 10,000 ரூபாயை 3 மாசத்துக்கு நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும், வச்சு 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 நம்ம என்ன பண்ணணும், அதை காய்ச்ச பொருளாக வச்சுட்டு இருக்கணும். காய்ச்ச பொருள்னா என்னன்னு சொல்லி தரேன். இந்த கண்காட்சியில வந்துட்டு பரத்தி வச்சிருப்பாங்கல்ல, அதே மாதிரி வச்சு பார்த்துட்டு இருக்கணும். அதனால என்ன பண்ணுங்க, 10,000 ரூபாய்க்கான ப்ராஜெக்ட், 10,000 ரூபாய்க்கான ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்றீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு குட்டியூண்டு ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணுங்க. பார்க்குறவன் என்னவோ சொல்லிட்டு போட்டோம், ஆமா இவன் பெரிய ஒரு கடை எடுத்துட்டான், பெரிய ஒரு கடை எடுத்துட்டு இவ்வளோதான் திங்ஸை வாங்கி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாலும் நினைச்சிட்டு போட்டோம். ஓகேவா? 10,000 ரூபாய்க்கு என்னென்ன திங்ஸ் வாங்குவீங்களோ அதே இந்த 1000 ரூபாய்க்கு வாங்க முடியும். எப்படி தெரியுமா? 10,000 ரூபாய்க்கு 10 வாங்குறது, 1000 ரூபாய்க்கு 1 வாங்கலாம். ஓகேவா? அப்படின்னா இப்போ நம்ம 10,000 ரூபாய்க்கு ஒரு மளிகை கடைக்கு என்னெல்லாம் வாங்குவோம், எல்லா திங்ஸும் வந்துட்டு 50 60 அந்த மாதிரி வாங்குவோமா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு ஹோல்சேல் கடையை வந்துட்டு நம்ம தேடி பிடிக்கணும். தேடி பிடிச்சிட்டு அங்கேருந்து நமக்கு என்ன தேவையோ அந்த திங்ஸை வந்துட்டு என்ன பண்ணணும், நம்ம வந்துட்டு ஷார்ட் லிஸ்ட் போட்டு அந்த ஷார்ட் லிஸ்ட்டில் வரக்கூடியதுக்கு அனுசரித்து நாம வந்துட்டு என்ன பண்ணணும், பொருளை வந்து பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு விற்கிது விற்கல அது ரெண்டாவது விஷயம். ஓகேவா? விற்பனை ஆகுது ஆகலை அது ரெண்டாவது விஷயம். நாம ஒரு கடையை ஓப்பன் பண்ணுறோம், அந்த கடைக்கு திங்ஸ் வேணும். ஓகேவா? நிறைச்சி அங்கே பெரிய இது பெருசாக நம்ம வந்துட்டு ஆசைப்பட்டு வைக்கிறதுக்கு நம்மள்கிட்ட இல்லை. ஓகேவா? நெக்ஸ்ட் it. அப்போது வரவங்களுக்கு ஒரு கப் டீ, ஓகேவா? வரவங்களுக்கு ஒரு கப் டீ இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு நம்மள்கிட்ட வேணும். அப்போது 10,000 ரூபாய்க்குமே நம்ம வந்துட்டு கடையை பெயிண்ட் அடித்து கடைக்கு வந்துட்டு க்ளீன் பண்ணி கடையை வந்துட்டு பயங்கரமாக எடுத்து எல்லாம் பண்ணும்போது இன்னொருத்தங்க ஒரு கண்ணு வைப்பாங்க, அப்பப்பா வளர்ந்து புட்டானே, இவன் இனி வளர்ந்துருவானோ, இவன் கடை எல்லாம் தீந்துருமோ, இவன் இனி பிரச்சனை இல்லாம வாழுவானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணு பட்டுரும். அந்த கண்ணு வந்துட்டு என்ன செய்யும், ஆரம்பத்துல உங்களுக்கு கிட்டாம இருக்கணும்னா ஷார்ட்டா வந்துட்டு நம்மளோட பர்ச்சேசிங் ஏரியாஸ் இருக்கான். ஓகேவா? அதே மாதிரி நம்மளோட டெய்லர் ஷாப் ஸ்டார்ட் பண்றவங்க 10 மிஷினை போட்டு ஸ்டார்ட் பண்றீங்களா? ஒண்ணுமே வேண்டாங்க. அந்த இடத்துல ஒரு 5 5 போடுங்க. சரியா? ஒரு 5 5 போட்டுட்டு வரவங்க என்ன பண்ணுவோம்னா பார்த்துட்டு 5 மிஷின் தான் இருக்கா, பிள்ளைங்க வந்து எப்படி இருந்து படிப்பாங்க இப்படிங்கிற கான்வர்சேஷன்ல போகும். சரியா? அதுவே 10ஐயும் கொண்டு போட்டாச்சு, அப்பா 10 வாங்கியிருக்கா, இவ இனி பொழைச்சிருவா, இவளுக்கு இனி எந்த பிரச்சனையும் இல்லை, 10 மிஷின் இருக்கு 10 மிஷின் இருக்கு இப்படியே கூவிட்டு நடப்பாங்க. ஓகேவா? அதனால கரெக்டாக வந்துட்டு நாம வந்துட்டு நம்மளோட ட்ராக்கை வந்துட்டு சூப்பராக மெயின்டைன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறது, ஓகேவா? நான் அடுத்துள்ளதுக்கு வரல. ஸ்டார்ட் பண்ணுற அந்த மெத்தட் வந்துட்டு கொஞ்சம் அடுத்தவங்களோட கண்ணை வந்துட்டு கிறு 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 கிறுன்னு உறுத்தாம சூப்பராக அழகாக வந்துட்டு நம்மளும் நிம்மதியாக இருக்கணும், அவங்களும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கட்டும், சரியா? அவங்களும் நிம்மதியாக இருந்தால் நம்மளும் நிம்மதியாக இருக்க முடியும். இல்லைன்னா என்ன செய்வேனா, நம்மளை போட்டு சுரண்டிட்டே இருக்கணும், சரியா? உனக்கு அங்கே நிறைய வருதா, கொட்டி கொண்டு வா கொண்டு வா கொண்டு வான்னு. அடுத்து என்ன நினைப்பினம், நமக்கு வீட்டில் வந்துட்டு கடன் ஆட்கள் வந்து நிப்பினா நம்ம கடையை ஏதோ ஒன்றா ஸ்டார்ட் பண்ணி நம்ம போய் இருந்தாச்சுன்னா இங்கே யாரும் வரத்திருக்காது. என்ன சம்பவம், அங்கே வருவாங்க, சரியா? அங்கே வரும்போது இங்கே யாரும் வரமாட்டாங்கல்ல. பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன நினைப்பினா, அவ எல்லாமே இந்த கட்ட தொடங்கியாச்சு, எல்லாமே கொடுக்க தொடங்கியாச்சு, யாருமே இன்னி வர மாட்டாங்க, அவ அங்கே அப்படியே சாக்குல மூட்டை கட்டி வாரிட்டு இருக்கா, அள்ளிட்டு இருக்கா இப்படிங்கிற நினைப்பு வரும், சரியா? அதனால அந்த நினைப்புகள் கொஞ்சம் குறையும், ஓகேவா? வீட்டுக்கு கடைக்கார வாரம் வராமல் இருக்கிறது அதெல்லாம் ரெண்டாவது பட்சம், சரியா? ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்மால் பிஸ்னஸ், ஓகேவா? ஹெவியாக பண்ணுறவங்க, கோடிக்கணக்கில் எல்லாம் பண்ணுறவங்க அவங்க பண்ணணும். குட்டி உண்டா ஸ்மாலாக பண்ணுறவங்க இந்த 4 பேர் 4 பேருன்னு சொல்லுவேனே இல்லை, அவங்க கண்ணில் எல்லாம் போய் விழாதீங்க, சரி? அப்படி போய் விழுந்தாச்சுன்னா கொஞ்சம் கடுகு உப்பு மிளகு எல்லாம் போட்டு இப்படியே சுற்றி தூக்கி போட்டுருங்க, ஓகேவா? நன்றி.